நியூஸ் டைம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான மறைந்த ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாளையொட்டி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆலோசனைப்படி விருதாசலம் அடுத்த ஆலடி பகுதியில் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் KC Velmurugan தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அதிமுகவினர் அஞ்சலி செலுத்தினர். அதன் பிறகு ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் பெண்களுக்கு சேலைகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.